வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது O N G C, Oil and Natural Gas Corporation. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி எண்பத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி நாற்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட்டாக இருக்கக்கூடிய பிஇக்கு ஓவர் வேல்யூவாகவும் ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇக்கு வந்து அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கும்போது ஹை வாலர் ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். பொதுவாக இப்போ இந்த கேஸ் எல்லாம் வந்து ஜூன் மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்புண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பத் பதினொன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது இருபத்தி எட்டு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட பதினோரு ரூபா கம்மியாயிருக்கு. நான் ஃப்ராக்ஷன் விட்டுட்டு சொல்றேன், பதினோரு ரூபா கம்மியாயிருக்கு. இப்போ இவன் இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எப்போ ஏறும்? அப்போ அடுத்த வருஷத்துக்கு தான் ஏறுமா? ஆல்டர்னேட்டிவ் இப்போ மூணு வருஷமா பார்த்தோம், நாலு வருஷமா பார்த்தோம்னு வச்சுக்கோமே, ஆல்டர்னேட்டிவ் இயர்ல வந்து கூட குறைய வச்சுக்கிட்டே இருக்கு. பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு இருபத்தி எட்டு முப்பத்தொம்போது இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லி அது போய்கிட்டு இருக்கு. அப்போ அடுத்த குவார்டர் கொஞ்சம் கூட, அடுத்த இயருக்கு கொஞ்சம் கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இந்த பேட்டர்ன் ஃபாலோ ஃபாலோ அப் ஆச்சுனாக்க. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் அஞ்சு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரூபா பத்து பைசா கம்மி.
இப்போ இவனுக்கு மார்ச் மாதம் மார்ச் மாதம் இப்படி தான் கம்மியாக எடுக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸோட பேட்டர்ன் பார்ப்போம். மார்ச் டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது டிசம்பரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருந்தா, மார்ச் மாதத்துக்கு எட்டுன்னு எடுத்திருந்தா, ஜூன் மாதத்துக்கு அதே லெவல் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்கிறான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்திருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிசம்பர் மாதம் ஒம்போதுன்னு எடுத்தவன் மார்ச் மாதத்துக்கு அப்படியே மூணுன்னு குறைஞ்சிட்டு ஜூன் மாதத்துலேருந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அப்படியே மாறி இருக்கு. ஸோ இப்போ மார்ச் மாதத்துக்கு நமக்கு இந்த ரெண்டு இயர் கால்குலேட் பண்ணும்போது மார்ச் மாதத்துக்கு கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி தான் தெரியுது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மூணு ரூபா இப்போ இருபத்தி எட்டு ரூபா எழுபது பைசான் இருக்கு. அது வந்து நம்ம பார்த்தோம்னா ரெண்டு ரூபா முப்பது பைசா போன தடவையை காட்டிலும் கம்மியாக இருக்கு. அப்போ டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ அடுத்த மாசத்துக்கு இவனுக்கு இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பேட்டர்ன் வருது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து என்ன பண்ணுவான்னா கொஞ்சமா கரெக்ஷன் எடுத்துட்டு சைடு வேஸ்க்குள்ள போய் உட்காந்துக்குவாங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து மேலேயே கொண்டு போகலாமா வேண்டாமாங்கிறத ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது அவங்க முடிவு எடுப்பாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கு பிரேக் அவுட்டுங்கிறது பார்த்தோம்னாக்க ப்ரீவியஸ் ஹை பிரேக்லாம் வந்து பார்த்தோம்னா முப்பத்தி எட்டு முப்பத்தி அஞ்சை கடந்து முப்பத்தி எட்டை ஒட்டி வராங்க அப்படின்னு சொன்னாலே இது கொஞ்சம் ப்ரீவியஸ் ஹைட்டை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதல் எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப் மூணு குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஒரு நாலு குவார்டர் வந்து செல்ல தான் வச்சிருந்தா, அஞ்சு குவார்டர் செல்ல தான் வச்சிருந்தா, இந்த மூணு குவார்டர் அவன் வந்து இன்க்ரீஸ்ல வச்சிருந்துருக்கிறாங்கிறத பார்க்குறோம். எஃப்ஐஎஸ் வந்து கண்டினியூஸாக இப்போ அஞ்சு குவார்டரா வந்து அவங்க வந்து குறைச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஹோல்டிங்கை. அதையும் நம்ம வந்து மனசுக்குள்ள பார்க்குறோம். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போடுறோம். புக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி இருபது, கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி நாற்பத்தி நாலு. ஸோ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ புள்ளி ஐம்பத்தெட்டு இருக்குது. இது நமக்கு நல்ல அட்வான்டேஜ் தான். பிஇ அண்ட் பிபி ஆல்ரெடி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜில் தான் இருக்குது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்ப்போம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் இருபத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இபிஎஸ் ஓட இது இதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி பதினெட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை நம்ம ரெண்டு விஷயமா கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணுறோம். அதே மாதிரி கியூ ஃபோரோட கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஏழு புள்ளி தொண்ணூறு. இப்போ இது கம்பேர் பண்ணும்போது இது வந்து பாயிண்ட் நைன் வந்து கம்மியாக இருக்குது, நைன் பர்சன்ட் நைன் பர்சன்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எண்பது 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 பைசாகும்போது நைன் பர்சன்ட் கம்மியாக இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகணும்னாக்க கீழே வந்து கொஞ்சம் லோ அட்ஜஸ்ட்மெண்ட்டு லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதாவது கரெக்ஷன் வந்து கொஞ்சம் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் இந்த சைடு கியூ ஃபோரை நம்ம கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணு பர்சன்ட் கூட இருக்கு ஆவரேஜ். அதனால கீழே கரெக்ஷனுக்கு போவானா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். போனாலும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டோம். போவானாங்கிறது இப்போ சந்தேகம் வந்திருக்கு.
அப்போ மேலே உடைப்பானா அப்படின்னு சொன்னால் அதுவும் நமக்கு சந்தேகமாக இருக்குது. காரணம் என்னென்னா கியூ த்ரீ கியூ ஃபோருடைய பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாயிருக்கு. அதனால கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் கீழே உடைப்பானான்னு சந்தேகமாக இருக்கு. மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கியூ ஃபோரை கம்பேர் பண்ணும்போது இருந்தால் கூட உடைப்பானாங்கிற சந்தேகம் இருக்கு. ஸோ இப்போ கன்சாலிடேஷன் பீரியடாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி கன்சாலிடேஷன்லேருந்து கொஞ்சம் உடைக்கிறான்னா கூட அது வந்து கீழே வந்து கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இப்போ ஆக்சுவல் ரிசல்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நல்லா அவன் வந்து ஏழை தாண்டி, அதாவது எட்டு எட்டுங்கிறதெல்லாம் பிரேக் பண்ணி கொண்டு போனான்னா சூப்பராக அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோட ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது இவன் வந்து இப்போ பெரிஸ் ட்ரெண்டில் இருக்கிறான். பெரிஸ் ட்ரெண்டில் இருக்கிறான்னாக்கா எழுபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஒரு செட்டு வேல்யூ. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டை பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இரநூத்தி அறுபத்தி அஞ்சை பிரேக் பண்ணும்போது இரநூத்தி எண்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி மூணுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம இந்த எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய வேல்யூ எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் நம்மளுடைய சார்ட்டில் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் நம்ம எடுத்திருக்கிறது எஸ் ஃபோர்லேருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ப்ரைஸ் ஓவர்வியூ பார்த்துடலாம். எஸ் ஃபோர் நூற்றி அறுபத்தி நாலுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒன்று, எஸ் த்ரீ இரநூத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்று. இப்போ எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் நூ இரநூத்தி பதிமூணுலேருந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு, எஸ் த்ரீ இரநூத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்று, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட்டு முந்நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது, எஸ் டூ நானூற்றி பதினெட்டுலேருந்து நானூற்றி முப்பது, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் ஐநூற்றி ஏழுலேருந்து ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, எஸ் ஒன் அறுநூத்தி ஒம்போதுலேருந்து அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ நம்ம கீழே எடுத்துருக்கிறோம். ஏன் எஸ் ஃபோர் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வந்துச்சுனாக்கா மிட் பாயிண்ட் உடைச்சா எஸ் ஃபோர் நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்குது. இப்போ இவனுடைய பிஹேவியர் என்னவா இருந்திருக்குன்னு பார்த்தோம்னா mid point to mid point போகிற மாதிரி இந்த இடத்துல நமக்கு தெரியுது. இப்போ கரெக்டாக பார்த்தோம்னா இவன் வந்து மேலேயும் போக முடியல கீழேயும் இறங்க முடியலன்னு ஒன்று, இதுவே மிட் பாயிண்ட்டு மிட் பாயிண்ட்டுக்கு மிட் பாயிண்ட்டாக ஒரு எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த இடத்துலயே சுற்றிக்கிட்டு நிற்கிறான். அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நல்லா ஃபேவரபுளாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் எஸ் த்ரீயை உடச்சி இவன் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது mid point to mid point move ஆகுறதுனால அவன் வந்து இந்த mid point next mid point வந்து ஐநூற்றி ஏழுலேருந்து ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இருக்குது. அந்த இடம் வரைக்கும் இதே பிஹேவியர் கண்டினியூ ஆச்சுன்னா மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்மளுடைய இதுக்குள்ளே வருது. இந்த குவார்ட்டருக்கு இந்த ரீஜன் தான் mid point to S three இந்த ரீஜனுக்குள்ளேயே, இல்லாட்டி இதுக்கு நடுவில் இருக்கிற ஒரு கோடை போட்டுக்கிட்டு இந்த மிட் பாயிண்ட்டுக்கு ஒரு மிட் பாயிண்ட் எடுத்து கோடை போட்டுக்கிட்டு அந்த ரீஜனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். இதுதான் நமக்கு வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ். அடுத்த குவார்டர் நல்லா போச்சுன்னா அடுத்து மேலே எடுத்துட்டு போவோம், சொதப்பினா கீழே எடுக்க போகிறோம். இப்போ அடுத்தது நமக்கு அனாலிசிஸ் எடுத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த ஹைட் வச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஹைட் வச்சுட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல வந்து லோ பாயிண்ட் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ அதுக்கு இதுக்கும் ஒரு ஃபிபினாசி போட்டோம்னா இவன் இதை பிரேக் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வருது. இவன் வந்து இதை நம்ம கொஞ்சம் எக்ஸாக்டாக போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இது கொஞ்சம் கூட குறைய வரலாம்.
இங்கே நமக்கு வந்து இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டி வருது ஒட்டி வருது நானூற்றி எழுபத்தி எட்டு, ஒரு இருபது ரூபா எரரில் ஒட்டி வருதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால் தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.